ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 18, 2025. நாம் முழுமையான ஃபரிஷ்தாக்களாக ஆக வேண்டும். அதற்காக நிராகாரமானவராக, விகாரமற்றவராக மற்றும் அகங்காரமற்றவராக ஆக வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். நடைமுறையில் அகங்காரமற்றவராக ஆவதிலிருந்து தொடங்குவோம். சுயத்திற்குள் ஒளிந்திருக்கும் அகங்காரத்தை கண்டறிவோம். கீதையில் தலைக்கணம், அபிமானம் மற்றும் அகங்காரம் என்று மூன்று விதமாக விளக்கம் கூறப்பட்டுள்ளது. சிலர் தலைக்கணம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். இன்னார் மிகுந்த தலைக்கணம் பிடித்தவர், யாரிடமும் பேசுவதில்லை என்று கூறுகிறார்கள் அல்லவா? அடுத்தது அபிமானம். இன்னாருக்கு தனது செல்வத்தின் மிகுந்த அபிமானம் இருக்கிறது, தனது படிப்பின் அபிமானம் இருக்கிறது, இன்னாருக்கு தனது அழகின் அபிமானம் இருக்கிறது என்கிறார்கள். அடுத்தது அகங்காரம். அது மிகுந்த சூக்ஷ்மமானதாகும். அது நான் என்ற உணர்வோடு கலந்திருக்கிறது. சூக்ஷ்மமான ரூபத்தில் மனிதருக்கு என்ன உணர்வு இருக்கிறது என்றால், நான் மிக பெரியவன், நான் இந்த குடும்பத்தின் தலைவன், நான் இன்சார்ஜாக இருக்கிறேன், எனது கட்டளை இல்லாமல் எதுவும் இங்கே நடக்கக்கூடாது. இவ்வாறு தலைக்கணம், அபிமானம் மற்றும் அகங்காரம் இப்படிப்பட்ட உணர்வுகளிலிருந்தெல்லாம் நாம் விடுபட வேண்டும். சிந்தித்து பார்ப்போம். சுயம் பகவான் யார் அனைவரையும் விட பெரியவரோ அவரே எத்தனை அகங்காரமற்றவராக இருக்கிறார். மேலும் பிரம்மா பாபா இவ்வுலகில் அனைவரையும் விட முதன்மையானவர். அவரும் எத்தனை அகங்காரமற்றவராக இருக்கிறார். அவர்களே அவ்வாறு இருக்கும்போது சிறியவர்களாகிய நமக்கு எதற்கு அகங்காரம்? எனவே தனக்கு தான் பேசிக்கொள்வோம். நம்மிடம் கூர்மையான புத்தி இருக்கிறதென்றால் மிகுந்த நல்ல விஷயம். அதனை நல்ல காரியங்களை செய்வதற்கு பயன்படுத்துவோம். அதன் அபிமானம் நமக்கு இருக்குமானால் அந்த புத்தியின் சக்தி அழிந்து கொண்டே செல்லும். நம்மிடம் மிகுந்த செல்வம் இருக்கிறது என்றால் அதற்காக அபிமானத்தின் உணர்வில் ஏன் இருக்க வேண்டும்? செல்வம் இருக்கிறது, நல்ல காரியங்களை செய்வதற்கு பயன்படுத்தி புண்ணியத்தை சேர்த்து கொள்வோம், பரோபகாரம் செய்வோம். நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காகவும் பயன்படுத்தி அவர்களுக்கு சுகமளிப்போம். சுயத்திற்காகவும் பயன்படுத்தி கொள்வோம். உலக நன்மையின் காரியத்தில் ஈடுபடுத்துவோம். உங்களிடம் அழகு இருக்கிறதென்றால் அதன் அபிமானம் இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
இந்த உடல்தானே அழகாக இருக்கிறது, நானோ இதிலிருந்து தனிப்பட்ட ஆத்மா ஆவேன். நான் ஆத்மாவை அழகுபடுத்த வேண்டும். நல்ல குணங்களை தாரணை செய்து நமது அழகை மேலும் மேன்மைப்படுத்திக் கொள்வோம். நான் குடும்பத் தலைவனாவேன். நான் இன்சார்ஜ் ஆவேன். நானே எஜமானனாவேன். இவை அனைத்தும் மிகச் சிறிய விஷயங்களாகும். சில காரியங்களின் பொறுப்புகள் நமக்கு கிடைக்கப் பெற்றிருக்கின்றன. நேற்று வேறொருவர் இன்சார்ஜாக இருந்தார், நாளை மற்றொருவர் இன்சார்ஜ் ஆகிவிடுவார். இவற்றின் அகங்காரம் இருக்கக்கூடாது. நமக்கு என்ன பதவி கிடைக்கப் பெற்றிருக்கிறதோ அதன் மூலம் பிறருக்கு நன்மை செய்வோம். அப்போது நமது அந்த பதவி அழிவற்றதாக ஆகிவிடும். இந்த சிருஷ்டி சக்கரத்தில் மீண்டும் மீண்டும் நமக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கப்பெறும். ஏனென்றால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவியை பயன்படுத்தி நீங்கள் பலருக்கும் நன்மை செய்திருக்கிறீர்கள். எனவே சுயத்திற்குள் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமான அகங்காரத்தை கூட கண்டறிந்து அதிலிருந்து விடுபடுவோம். அப்போதுதான் புத்தியில் தெய்வீக தன்மை வரும். வாழ்க்கையில் ஒளியும் சக்தியும் நிறைந்துவிடும். மேலும் அதன் மூலம்தான் அதிகமாக நாம் யோகத்தில் நிலைத்திருக்க முடியும். அதுவே நமது லட்சியமாகும். சின்ன சின்ன விஷயங்களின் அகங்காரத்தில் மாட்டிக்கொள்வோமானால் பெரிய விஷயங்களிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு விடுவோம். இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் அழியக்கூடியவையாகும். அவை ஒருபோதும் சதா காலத்தின் சுகத்தை கொடுக்க இயலாது. இன்று செல்வம் இருக்கிறது, நல்லது. நாளை ஒருவேளை அது இல்லாமல் போகலாம். ஆனால் ஈஸ்வரிய சுகங்கள், ஈஸ்வரிய சக்திகள், பக்குவப்பட்டதொரு மனநிலை, இவை அனைத்தும் அழிவற்ற செல்வங்களாகும். இவற்றை அடைவதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். மேலும் பரம சத்குருவிடமிருந்து நமக்கு கிடைக்கப்பெறும் வரங்களும் அழிவற்றவையாகும். அவற்றை அடைவதை நமது லட்சியமாக கொள்வோம். தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆன்மீக பெருமிதத்தை சுயத்திற்குள் தாரணை செய்வோம். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் இந்த சிருஷ்டியில் ஒரு மகான் ஆத்மா ஆவேன். பூர்வீகமான ஆத்மா ஆவேன். பிறரை பாலனை செய்வதற்காகவே எனது பிறவி ஏற்பட்டிருக்கிறது. மிக உயர்ந்த காரியங்களை செய்வதற்காகவே நான் அவதரித்திருக்கின்றேன். மேலும் பாபாவிடமிருந்து சக்தி வாய்ந்த கிரணங்களை கிரகித்து கொண்டு மீண்டும் மீண்டும் முழு உலகிலும் பரவச் செய்வோம். முழு நாளிலும் இடையிடையே 5-5 நொடிகள், 10-10 நொடிகளுக்கு கூட இந்த பயிற்சியை செய்வோமானால் மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்த்து கொள்ள முடியும். ஓம் சாந்தி.